தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி குறித்து பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை வாய்ஸ் ஆஃப் பீப்புள் பகுதியில் பார்க்கலாம்.
நூறு கோடி ஆயிரம் கோடி ஒதுக்கின ரயில்வே திட்டங்களை எல்லாம் திடீர்னு நிறுத்திட்டு வெறும் ஆயிரம் ரூபாய் அலாட் பண்ணியிருக்கிறாங்க. எதுக்கு கொடுத்தாங்கன்னு தெரியல. அந்த பேப்பர் செலவு கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல. அப்போ தமிழ்நாட்டு மக்கள் வரி கட்டுறது இல்லையா, இல்லை ட்ரெயினில் டிக்கெட் எடுக்காமல் வட இந்தியர்கள் மாதிரி ஓசி பயணம் மேற்கொள்கிறார்களா, இல்லை தமிழர்களால் வந்து ரயில்வே துறை நட்டத்தில் இயங்குதா தெரியல. தமிழ்நாட்டிலிருந்து தான் அதிக அளவில் ஜிஎஸ்டி போகுது, தமிழ்நாட்டில் தான் அதிக அளவில் ரயில்வே வந்து லாபத்தில் இயங்குது. ஆனாலும் தொடர்ந்து மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டை ப புறக்கணிக்கிறதுன்றது வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிரானது.
அதாவது மத்திய அரசு என்ன நினைக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை வந்து தடுக்கிறதுக்கு உண்டான திட்டங்கள் நிறையா போட்டுட்டு இருக்காங்க. இது மத்திய அரசு வந்து திட்டங்கள் நிறையா போட்டால் தமிழ்நாடு வந்து இந்த திமுக திராவிட முன்னேற்ற கழக கட்சி வந்து வளர்ச்சி ஆயிரும் அப்படிங்கிறது ஒரு எண்ணம், அவங்க எண்ணம். அதனால் பல திட்டங்கள்லாம் புறக்கணிக்கிறாங்க.
இந்த ஆண்டு ரயில்வே பட்ஜெட்டில் வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும் தமிழக அரசுக்கு மத்திய அரசு ஒதுக்கியுள்ளது. கடந்த இடைக்கால பட்ஜெட்டில் கூட அதிக நிதி ஒதுக்கப்பட்டது. ஆனால் இந்த ரயில்வே பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா தான் இந்த தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கியிருக்கு. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இப்படி தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமான வருவாய் கொடுக்கக்கூடிய ஒரு ரயில்வே துறையாக இந்த ரயில்வே துறை இருக்குது. சதர்ன் ரயில்வே தான் இந்தியாவில் அதிகமான வருமானம் கொடுக்குது. அப்படி உள்ள துறைக்கு வந்து வெறும் ஆயிரம் ரூபாய் ஒதுப்பு ஒதுக்குன்றது மிகவும் வந்து வருந்தக்கூடிய விஷயம்.
இதில் பல்வேறு திட்டங்களுக்கு வெறும் ஆயிரம் ரூபாய் ஒதுக்கியுள்ளது. அந்த ஆயிரம் ரூபாய் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த திட்டங்களுக்கான மதிப்பீடு கூட தயார் செய்ய முடியாது. அந்த அலுவலர்கள் ஒன்றா சேர்ந்து உட்காந்துருக்கும்போது ஒரு டீ வேணா சாப்பிடலாம். இது அப்பட்டமான மாற்றாந்தாய் போக்காக தான் நான் பார்க்குறேன். அதே சமயத்தில் சதன் ரயில்வே முக்கியமான சதன் ரயில்வேல முக்கியமான பங்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டுக்கு இந்த மாதிரி ஒரு துரோகத்தை இழைச்சிருக்கிறது வருங்காலத்தில் இந்த ரயில்வே துறையவே தனியார் மயமாக்கலுக்கான அடித்தளமாக பார்க்குறேன்.
இன்றைக்கி ஆயிரம் ரூபா ஒரு மனிதனுடைய செலவு சராசரி வருமானம், ஒரு நாள் வருமானம் ஆயிரம் ரூபாய்க்கு கீழே வந்து ஒரு குடும்பம் ஓட்ட முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. இன்றைக்கி ஆயிரம் ரூபாய் இருந்தால் தான் சம்பாதிக்கணும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் வழி காசு செலவு மாதிரி தான். வேறு.
இந்த ஆயிரம் ரூபாவை எப்படி செலவு பண்றதுன்னு சொல்லிட்டு நிதி அமைச்சர் இருக்காங்களா நிர்மலா சீதாராமன், அவங்க வந்து பயிற்சி அளிக்கணும் எப்படி செலவு பண்றதுன்னு சொல்லிட்டு. ஏற்கனவே நடந்த பட்ஜெட் தாக்கல தமிழ்நாடோட பேர் வரல. இப்போ பார்த்தீங்கன்னா குறைவான தொகை ஒரே ஒரு ஆயிரம் ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. இந்த இதை எப்படி பார்க்குறாங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்திய ஜனநாயகத்துக்கு வந்து வேட்டு வைக்கிறதா பார்க்குறேன்.
எப்போதுமே பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாவில் தான் அதிக சதர்ன் ரயில்வேஸ் தான் வந்து அதிகமாக ரெவன்யூ கொடுக்குது இந்தியாவிலேயே. ஸோ அவங்க வந்து இங்கே தான் என்ன பண்ணணுமோ அதை க பண்ணால் தான் நல்லாயிருக்கும். நார்த் இந்தியாவிலலாம் பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருந்தால் கூட தேர்ட் கிளாஸ் ஏசியில் கூட எழுப்பி விட்டு வித்தவுட்டில் வந்து உட்காந்துக்குவாங்க. ஸோ நம்ம தான் கரெக்டாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணுறோம். வேணும்னே பண்ணுற மாதிரி தான் தோணுது.
ஓட்டு போட மாட்டேன்றோன்றனால எதுவும் பண்ணுறாங்களோ அப்படின்னு தோணுது. பாரபட்சம் இல்லாமல் எல்லாருக்கும் ஒன்றா செஞ்சாங்கன்னா மத்திய அரசு நல்லாயிருக்கும்.
ஏற்கனவே இடைக்கால பட்ஜெட்டில் ஆயிரக்கணக்கில் தமிழ்நாட்டுக்கு அறிவித்து எப்படியாவது தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்கி போடலாங்கிற ஒரு ஆசையில் இடைக்கால பட்ஜெட் அறிவித்தாங்க. ஆனால் இப்போ அறிவிச்சிருக்கக்கூடிய பட்ஜெட்டில் வெறும் ஆயிரம் ரூபாயை, அதுவும் எதுக்கு அப்படின்னா தமிழ்நாட்டை வந்து புறக்கணிச்சிட்டாங்க, எதுவுமே ஒதுக்கலை அப்படிங்கிறத ஒரு சொல்லு வரக்கூடாதுங்கிறதுக்காக வெறுமனே ஒரு ஆயிரம் ரூபாயை ஒதுக்கி ஒரு கண் துடைப்பை வந்து ஒன்றிய அரசு செஞ்சிருக்கு. அப்படின்னா இவர்களுடைய நோக்கமே தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்கி ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறது மட்டும்தான் நோக்கம். அந்த அப்படி யார் ஓட்டு போடுறாங்களோ அந்த மாநிலத்துக்கு தான் செய்வோங்கிறத ஒரு கண்ணில் பாலையும் ஒரு கண்ணில் வெண்ணையும் வைக்கிற மாதிரியான சுண்ணாம்பையும் வைக்கிற கதையை வந்து ஒன்றிய அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.